டெண்டர் விட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி மாதம். எப்ப தனி தீர்மானம் கொண்டாடுறாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்பொழுதுதான் கொண்டாந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருடம் ஆறாவது மாசம் சட்டமன்றம் கூட்டுறாங்க, பட்ஜெட் கூட்டம், பிறகு மானிய மானிய கோரிக்கை. அப்ப ஏன் கொண்டு வரல? உண்மையிலேயே விவசாயிகள் பாதிக்கப்படுகிற திட்டம் என்று இந்த அரசுக்கு தெரிந்திருந்தும் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் உண்மையிலேயே அந்த மேலூர் பகுதியில் இருக்கின்ற மக்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்று எண்ணியிருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆறாவது மாதம் சட்டமன்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது தீர்மானத்தை கொண்டாந்துருக்கணும்ல, கொண்டாடல. இதையெல்லாம் விவசாயிகள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அதை தெரிவிக்கிறேன். வேறு வழி இல்லாம உங்களுடைய அறவழி போராட்டம் இன்றை வெற்றி பெற்றிருக்கின்றது. அதன் வாயிலாகத்தான் மாநில மத்திய அரசு இந்த டங்ஷன் இதை ரத்து செஞ்சிருக்குது. நானும் உங்களுக்கு ஆதரவாக சட்டமன்றத்திலே கடுமையாக பேசினேன். ஒரு காலகட்டத்தில் இவர்களுக்கிட்ட சரியான பதில் கிடைக்காத காரணத்தினாலே, என்னுடைய கேள்விக்கு முறையான பதில் முதலமைச்சர் வராத காரணத்தினாலே நான் ஒரு வாக்கியத்தை சேர்க்கிறேன். என் உயிரை கொடுத்தாவது விவசாயிகளை காப்பாற்றுவேன், இந்த திட்டத்தை ரத்து செய்கிறது. பிறகுதான் முதலமைச்சர் வந்து என் பதவியே போனாலும் பரவாயில்ல, நான் விட மாட்டேன்னு சொன்னார். அதுக்கு முந்தி இந்த வார்த்தையை பயன்படுத்தவே இல்லை.